அண்மை செய்தி, தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மறைவையொட்டி சென்னை விருகம்பாக்கம் சுதீஷ் இல்லத்தில் உள்ள பிரேமலதா மற்றும் அவரது மகன்களை நேரில் சந்தித்து அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆறுதல் கூறினார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சுகந்தகுமார். சுகந்தகுமார் வணக்கம், கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்களின் மறைவையொட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் விருகம்பாக்கத்தில் உள்ள சுதீஷ் அவர்கள் வீட்டிற்கு சென்று விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா மற்றும் மகன்களுக்கு ஆறுதல் மற்றும் இரங்கலை தெரிவித்து வருகிறார். அந்த காட்சிகளை நாம் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சையாக அனுமதிக்கப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது உடலுக்கு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், ரசிகர்கள் மற்றும் அரசியல் பிரபலங்கள் உள்ளிட்டோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். குறிப்பாக விஜயகாந்தின் உடலானது சென்னை தீவுத்திடலில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலும் வெளி மாநிலங்களிலும் கூட விஜயகாந்தின் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் அந்த தீவுத்திடலுக்கு நேரடியாக வந்து அவரது உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினர். அவர் அஞ்சலி செலுத்திய பிறகு குறிப்பாக அங்கிருந்து அந்த உடலானது அந்த தீவுத்திடலிலிருந்து கோயம்புத்தூரில் உள்ள தலைமை அலுவலகம் வரை கொண்டு வரப்பட்டது. அப்போது வழிநெடுகிலும் அவருக்கு அங்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தியிருந்தனர். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் அப்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதாவது அவர் உடலுக்கு அரசு மரியாதை செய்யப்படும் என்று. அதே போல விஜயகாந்தின் உடலுக்கு கோயம்புத்தூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் அரசு மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போதும் கூட தமிழக முதலமைச்சர் நேரில் வந்து அதற்கு மரியாதை செலுத்தினார். தற்போது டிடிவி நேரில் வர முடியாத காரணத்தால் சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள சுதீஷ் அவரின் வீட்டிற்கு சென்று விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா மற்றும் விஜயகாந்தின் மகன்கள் ஆகியோருக்கு இரங்கலை மற்றும் ஆறுதலை டிடிவி தினகரன் தற்போது தெரிவித்து வருகிறார். பிரீதா.
விவரங்களுக்கும் காட்சிகளுக்கும் நன்றி சுகந்தகுமார்.